இன்றைய ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இது மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு அவசியமான விஷயம். தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையம், மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இந்த ஆண்டுக்கு மூணு புள்ளி ஒன்று ஆறு சதம் மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். இந்த உயர்த்தப்பட்ட மின்சார கட்டணம் அனைத்தையும், அதாவது வீடுகளுக்கும் விவசாயத்திற்கும் மற்றவர்களுக்குமான மின்சார கட்டணத்தை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளும். அதற்காக ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் புதிதாக மானியம் கொடுப்பதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக மின்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாநில அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு மக்களுக்கு இது சுமை வரக்கூடாது என்பதில் எடுக்கப்பட்ட முடிவிலே எங்களுக்கு கருத்து வேறுபாடு இல்லை. மக்கள் மீது சுமை குறைக்கக்கூடிய எந்த நடவடிக்கையையும் நாம் வரவேற்கக்கூடியதுதான். அந்த வழியிலே இந்த சுமை குறைப்பதற்காக மாநில அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் உயர்த்தப்பட்ட கட்டணம் சரியானதுதானா என்பது தெரிய வேண்டும். ஆக மாநில அரசு மானியம் கொடுக்கும்போது அந்த மானியம் சரியான ஒரு கட்டணத்திற்குத்தான் தரப்படுகிறதா என்பதிலே தான் இப்போ கேள்வி இருக்கிறது. ஒழுங்குமுறை ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்ட அந்த கட்டண உயர்வு ஆணையே தவறான கட்டண உயர்வு ஆணை, அது தவறாகவே இருக்கிறது. அந்த தவறான கட்டண உயர்வு அடிப்படையிலேயே அவர்கள் மீண்டும் மீண்டும் கட்டண உயர்வை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மின்சார கட்டணம் என்பது முப்பத்தெட்டு சதம் உயர்த்தப்பட்டது. அப்பொழுது இருக்கக்கூடிய நஷ்டம், மின்சார கட்டண உயர்வுக்கு முன்னதாக இருந்தக்கூடிய மின்சார வாரியத்திற்கு இருந்த நஷ்டம், ஆண்டு நஷ்டம் என்பது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடியாக இருந்தது. அப்பொழுது என்ன சொன்னார்கள்? மின்சார வாரியத்திற்கு நஷ்டம் ஏற்படுகின்ற காரணத்தினால்தான் நாங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி மின்சார கட்டணம் முப்பத்தெட்டு சதத்திற்கு அன்றைக்கு உயர்த்தப்பட்டது. உயர்த்தப்பட்ட அந்த ஆண்டில் அதுவரையில் மின்சார கட்டணம் உயர்த்துவதற்கு முன்னடியாக ஒரு யூனிட்டுடைய விலை என்பது, விற்று விலை என்பது அஞ்சு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசாவாக இருந்தது. கட்டணம் உயர்த்தப்பட்ட உடனேயே அது ஏழு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசாவுக்கு உயர்ந்து போனது. கிட்டத்தட்ட ரெண்டரை ரூபாய் அளவுக்கு மின்சார கட்டணத்தினுடைய மின்சார கட்டணம் உயர்ந்தது. ஆனால் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் ஆண்டுதோறும் இருக்கக்கூடிய மின்வாரியத்தின் இழப்பு அதே இருபத்தி நாலாயிரம் கோடியில் இருக்கிறது. கட்டண உயர்வு ஏற்படுத்திய அந்த ஆண்டில் இருபத்தாறாயிரம் கோடி, அதற்கு அடுத்த ஆண்டில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மீண்டும் ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்ட் கூட்டினாங்க. அந்த வருஷத்துலேயும் என்ன செஞ்சுருக்கணும்னா மின்சார கட்டணத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்கிறது குறைஞ்சிருக்கணும். அப்போது நஷ்டம் குறையவே இல்லை, அதே இருபத்தி நாலாயிரம் கோடியில் இருக்குது. மறுபடியும் நாலு புள்ளி எட்டு மூணு கிட்டத்தட்ட அஞ்சு சதம் உயர்த்தி இருக்கிறாங்க. இப்போ அதுக்கான கணக்கீடுகள் வரல. அப்போது மின்சார வாரியத்தின் நஷ்டங்கிறது இன்னமும் அப்படியே தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தும் போது என்ன சொன்னாங்கன்னா, மின்வாரிய நஷ்டத்தில் இருக்குது, அதனால் நாங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துறேன்னு சொன்னாங்க. இப்போ இந்த மூன்றாண்டு காலத்தில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிட்டத்தட்ட மின்சார கட்டணம் உயர்ந்து போயிடுச்சு. ஐம்பது பர்சன்ட் உயர்ந்த பிறகும் அதே இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாயிலேயே கடன் தொடர்கிறது என்றால், அப்போ மின்சார கட்டணத்திற்கும் மின்சார வாரியத்தினுடைய நஷ்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்போது மின்சார வாரியத்தை உயர்த்து கட்டணத்தை உயர்த்துகிறது தவறான அடிப்படையில் உயர்த்தப்படுகிறது. இதுதான் சிம்பிள் லாஜிக். மின்சார கட்டணத்தை உயர்த்தினா நஷ்டம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் நம்ம அர்த்தத்தில் ஏதாவது புரிஞ்சுக்க முடியும். மின்சார கட்டணமும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது, அரசு தர்ற மானியமும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. மின்சார வாரியத்தில் மின்சார கட்டணம் உயர்த்துறதுக்கு முன்னாடி அரசு தந்த மானியம், மின்சார மானியம் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஒன்பதாயிரம் கோடி, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி, அதாவது ஒன்பதாயிரம் கோடின்னு வச்சுக்கலாம். ஒன்பதாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் கொடுத்தாங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் அரசு கொடுக்கக்கூடிய மின்சார மானியம் மட்டும், அதாவது இந்த கட்டணத்தை குறைக்கிறதுக்காக கொடுக்குற மானியம் மட்டும் எவ்வளவுன்னா பதினாறாயிரம் கோடி. அப்போது ஏழாயிரம் கோடி ரூபாய் மின்சார மானியம் என்பது உயர்ந்து போயிருக்கிறது. மக்களிடமிருந்து இருக்கக்கூடிய பணம் என்பது இன்றைக்கு ஐம்பது சதத்திற்கு மேலே கூடியிருக்கு. இவ்வளவு வருமானம் கூடின பிறகும் நஷ்டம் என்பது அதே அளவில் தொடருது என்று சொன்னால் மின்சார கட்டணத்தை உயர்த்துவதில் எந்த அடிப்படையும் இல்லை, எந்த தார்மீக பொறுப்பும் இல்லை. அது வந்து அந்த கடனை தீர்ப்பதற்காக ஏற்றப்படக்கூடிய விஷயமாகவும் அது இல்லை. ஆக மின்சார வாரியத்தின் இழப்பு வேறு எங்கேயோ நடக்குது, வேற யாரோ இந்த மின்சார வாரியத்தினோட கொள்ளை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. அந்த கொள்ளையடிச்சிட்டு போகிறவங்களை யாரையுமே கண்டுபிடிக்காம, அந்த நஷ்டத்தை எதுவும் பிளக் பண்ணாமல் மக்கள் மீதும் அரசாங்கத்தின் மீதும் மீண்டும் மீண்டும் மின்சார கட்டணத்தை உயர்த்துறதன் மூலமாக இந்த ஆ உயர்த்துறது மூலமாக மக்களுடைய பணத்தை அவங்க சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அரசாங்கம் பணம் கொடுக்குறதுன்னு சொன்னால் இன்றைக்கி ஐநூறு ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இந்த ஐநூற்றி இருபத்தாறு கோடி ஐநூற்றி இருபது கோடியும் யாருக்கு போகுது? நிச்சயமாக மக்களுக்கு போகலை. இந்த ஐநூற்றி இருபது கோடியையும் இது முன்னாடி யார் யாரெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது போய் சேருது. முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், மின்சார வாரியத்தினுடைய வியாபாரம் என்பது மின்சாரம் வாங்கி விற்பதோடு மட்டும் இல்லை. மின்சார வாரியத்தினுடைய கட்டமைப்பை தனியார்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு அனுமதிக்கக்கூடியதும் அதனுடைய இன்னொரு பிஸ்னஸ், இன்னொரு வணிகம். ஆக மின்சார வாரியத்தினுடைய மிகப்பெரிய கட்டமைப்பை தனியார்கள் இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் தனியார்கள் இன்றைக்கு மின்சார கட்டமைப்பை பயன்படுத்தி இந்த மின்சார வணிகத்தை பண்ணுறாங்க. அவங்க வர்ற மின்சாரமும் மின்சார வாரியத்தினுடைய மின்சாரமும் ஒரே கம்பியில் தான் இருக்குது, ஒரே மீட்டரில் தான் அளக்கப்படுது.
இந்த மின்சார வாரியத்தில் அளக்கப்படுற இந்த விஷயத்தில் தான் ஏகப்பட்ட தில்லுமுள்ளும் ஃப்ராடு நடக்குது. இந்த ஃப்ராடு நடக்கிறது எல்லாத்துக்கும் ஒழுங்குமுறை ஆணையம் துணை போயிருக்காங்க. ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய துணையாகத்தான் மின்சார வாரியத்தினுடைய அத்தனை வருவாயையும் இந்த தனியார்கள், ஓப்பன் ஆக்சஸில் வரக்கூடிய தனியார்கள், மின்சார கட்டமைப்பை பயன்படுத்தக்கூடிய தனியார்கள் சுரண்டி கொண்டு போகிறார்கள். இந்த உத்தரவு போட்டிருக்காங்க, முப்பது ஆறில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒழுங்குமுறை ஆணையம் போட்டிருக்க உத்தரவில் டேரிஃப் ஷெடியூல்னு போட்டு மூணாவது டேரிஃப் ஷெடியூல்னு ஒரு ஷெடியூல் போட்டிருக்காங்க. இந்த டேரிஃப் ஷெடியூலில் பக்கம் இருபத்தொன்னாவது பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் போனால் கூட வெப்சைட்டில் எடுத்து பார்க்கலாம். ஹார்மானிக்ஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த ஹார்மானிக்ஸை பற்றி அவங்க ரொம்ப தெளிவாக மூணு புள்ளி ஒன்று ஒன்று ரெண்டாவது பேராவில் current harmonics control, the C E A also attended the regulations சொல்லியிருக்காங்க. சிஇஏவுடைய ரெகுலேஷன்னா அது சட்டம். சிஇஏவோட ரெகுலேஷனில் ஹார்மானிக்ஸுங்கிறது என்னன்னு உங்களுக்கு சொல்லணும். ஹார்மானிக்ஸுங்கிறது மின்சாரத்தில் வரக்கூடிய ஒரு பொல்யூஷன், ஒரு மாசு. அந்த மாசை கட்டுப்படுத்தணும். ஏதாவது இப்போ சோலார் பேனல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதானி வச்சுருக்காரு, அறுநூற்றி எழுபத்தி முப்பத்தஞ்சு மெகாவாட்டுக்கு வச்சுருக்காரு. இப்போ அவங்கெல்லாம் டிசியில் தான் ஜெனரேட் ஆகுது, அதை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த சைன் வேவில் பெரிய ஃப்ளக்சுவேஷன் வருது, அதில் இருக்க ஒரு பொல்யூஷன். ஆக மின்சாரத்தின் மின்சாரத்தினுடைய ப பகுதியில் வரக்கூடிய ஒரு மாசு தான் அந்த ஹார்மானிக்ஸ்னு சொல்கிறோம். இந்த ஹார்மானிக்ஸை கட்டுப்படுத்தணுங்கிறது அந்தந்த தனியார்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம், அவங்க கட்டுப்படுத்தி தான் ஆகணும், அது ஃபில்டர் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹார்மானிக்ஸை அளக்கணத்துக்கு தனியாக ஒரு மீட்டர் இருக்குது, ஸ்பெஷல் மீட்டர்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி சொல்லியிருக்கிறதா இவங்க சொல்கிறாங்களே, இந்த சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டியே சொல்லியிருக்கான், அதுக்கான மீட்டரை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வைக்கணும். அது கன்சியூமராக இருக்கலாம் அல்லது ஜென்ரேட்டராக இருக்கலாம், சோலார் பேனலாக இருக்கிறவங்களாம். அப்போது மின்சார வாரியம் எல்லாரையும் மீட்டர் வைங்கன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. உடனே அந்த கம்பெனிக்காரன் இருக்கிறவங்களாம் ஒரு லெட்டர் எழுதின உடனே ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, நீ எங்கள் மீட்டரை சொல்கிறதுக்கெல்லாம் நீ ஒன்றும் நான் உனக்கு உத்தரவே கொடுக்கல, நீ எதுக்காக எப்படி கன்சியூமருக்கெல்லாம் இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம், உடனே அந்த நோட்டீஸை விட்ரா பண்ணுங்கன்ற. மின்சார வாரியம் கொடுத்த நோட்டீஸ் சட்டப்பூர்வமானது, சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி சொல்லியிருக்கப்படி கொடுத்தது. சொல்லியிருக்கப்படி கொடுத்த அந்த நோட்டீஸை ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு முதலாளிகள்லாம் சேர்ந்து கேட்ட உடனே உடனே விட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க.
மின்சார வாரியம் வித்ட்ரா பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி இது வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் ஹார்மானிக்ஸ்க்கான கட்டணம் போடப்படலை. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஹார்மானிக்ஸில் வசூலாகுது. இப்போ மூணு வருஷத்தில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மின்சார வாரியத்திற்கு ஆன கட்டணத்தை இந்த தனியார்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அதற்கு துணையாக போயிருக்கிறது இந்த ஒழுங்குமுறை ஆணையம். மின்சார வாரியம் இதை எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல? உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்கள் ஏன் கேட்காம இருக்கீங்க? அப்போது இந்த நானூறு கோடி ரூபாய் வந்திருக்கும் என்று சொன்னால், இந்த நானூறு ஒரு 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 விஷயத்தில் சொல்கிறேன், இது இது மாதிரி மின் இந்த தனியார்கள் பயன்படுத்தக்கூடிய கணக்கீடுகளில் எட்டு கணக்கீடுகள் இருக்கு. எட்டு கணக்கீடுகள் இருக்கு. எந்த கணக்கீடையும் ஒழுங்குமுறை ஆணையம் நடைமுறைப்படுத்தவே இல்லை. வெறும் சட்டத்தை மட்டும் போட்டிருக்காங்க. மின்சார வாரியத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம்னு சொல்கிறாங்க. மின்சார வாரியமும் பேசாமல் இருக்காங்க. ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு விலை இருக்குது சார் மின்சாரத்துக்கு. ஒரு நாளைக்கு மார்க்கெட் சந் சந்தையில் இருக்கக்கூடிய விலைங்கிறது தொண்ணூத்தாறு விலை. ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் விலை மாறும். அப்போது தனியார் கொண்டு வர்ற மின்சாரத்தையும் மின்சார வாரியத்தின் மின்சாரமும் சேர்ந்து தான் ஒருத்தர் பயன்படுத்துகிறார். தனியார்ட்டேருந்து மின்சாரம் வாங்குறவர் மின் ரெண்டு மின்சாரத்தையும் தான் பயன்படுத்துகிறார். அப்போ ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் தானே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளவு? ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஸ்லாட்டில் பிளாக்ல பண்ணணும். ஆனால் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது பிளாக்குக்கு பதிலாக நாலே நாலு பிளாக்கில் தான் மின்சார வாரியம் கணக்கை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. நாலே நாலு பிளாக்கில் தான் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐநூ ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு மா ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரம் கோடி ரூபாய் மின்சார வாரியத்திற்கு நஷ்டம் வருது. இதை யாருமே கேட்கல. ஒழுங்குமுறை ஆணையம் கேட்கல, மின்சார வாரியம் கேட்கல. அதே மாதிரி இந்த மாதிரி மின்சார வாரியத்தில் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு மெகாவாட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான், அதாவது ஆயிரம் கிலோவாட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் பர்மிட் பண்ணணும்னு மின்சார சட்டமே சொல்லுது. மின்சார சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தை மீறுறதுக்கு இந்த நாட்டில் வேறு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் நம்ம ஒழுங்குமுறை ஆணையம் அறுபத்தி மூணு கிலோவாட் இருக்கிறவங்க கூட வச்சுக்கலாம், அவங்க கூட வியாபாரம் பண்ணலாம்னு சொல்கிறான். இதனால மின்சார வாரியத்திற்கு வரக்கூடிய நஷ்டங்கிறது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் நஷ்டம் வருது. இதை எதிர்த்து நாங்கள் வழக்கு போட்டோம். வழக்கில் அவங்க வந்து ஆறு வாரம் கொடுத்தாங்க. சொன்ன உடனே ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ரொம்ப அதிகமாக ஒன்றும் நஷ்டம் இல்லை, ஆக அவர் சொல்கிறது கரெக்டாக இல்லை, ஆகவே அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி மின்சார சட்டத்தை மீறி ஒழுங்குமுறை ஆணையம் அந்த உத்தரவை இன்று வரை அமல்படுத்தவில்லை.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நடக்குது. ஆக ஒழுங்கே இல்லாத ஊழலில் ஊறி போயிருக்கக்கூடிய, தினசரி ஊழலில் இருக்கக்கூடிய இந்த ஒழுங்குமுறை ஆணையம் விதிக்கக்கூடிய மின்சார கட்டணம் மட்டும் எப்படி ஒழுங்கானதாக இருக்கும்? அவங்க போட்ட மின்சார கட்டண உயர்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டம்போது மின்சார வாரியத்திற்கு அதனுடைய நஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு மாநில அரசு பத்தாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு கோடி ரூபாயை மின்சார வாரியத்துக்கு கொடுத்துருக்காங்க. க அவங்களுக்கு வந்த இழப்புக்கு ஈடுகட்டுறதுக்காக மானியம் இல்லை சார், மின்சார கட்டணத்துக்கான மானியம் இல்லை, இழப்பை ஈடுகட்டுவதற்காக உதய் திட்டத்தில் போட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக பத்தாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. மின்சார வாரியமும் அது சொல்லியிருக்கு. ஆனால் இந்த பத்தாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு கோடி ரூபாயை ஒழுங்குமுறை ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும்? வருவாயில் காமிச்சிருக்கணும் இல்லை? வருவாயில் காமிச்சிருந்தா இந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்க வேண்டியது இல்லை இல்லை. அதாவது அவங்க மின்சார கட்டணம் உயர்த்தினதே பத்தொம்போதாயிரம் கோடிக்கு தான். அப்போது பத்தாயிரம் கோடி வந்துருச்சுன்னு சொன்னால் ஒன்பதாயிரம் கோடிக்கு தானே மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கணும். ஆனால் உயர்த்தலை. அவங்க அந்த பத்தாயிரம் கோடி ரூபாயை கணக்கிலேயே காமிக்காம தான் அந்த மின்சார கட்டண ஆணை வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த தனியார்ட்டேருந்து வரக்கூடிய மின்சாரம் விற்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்டேருந்து வசூல் பண்ண வேண்டிய ஒம்பதாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயை மின்சார வாரியம் வசூலிக்கவே இல்லை. அஞ்சு வருஷத்தில் வசூலிக்கலைங்கிறத நாங்கள் மின்சார வாரியத்திற்கு அந்த மின்சார கட்டணம் உயர்த்துறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம், பப்ளிக் ஹியரிங்கில் சொல்லியிருக்கோம், எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கோம், ஒழுங்குமுறை ஆணையத்தில் நேரடியாக முறை முறையீடு செய்திருக்கோம். ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த பணம் வசூலிக்கப்பட்டதாக மின்சார வாரியமும் சொல்லலை, ஒழுங்குமுறை ஆணையமும் சொல்லலை. ஆக இதுபோல எல்லா ஊழல்களும் இந்த தனியார்கள் மின்சார வாரியத்தினுடைய கட்டமைப்பை பயன்படுத்தக்கூடிய தனியார்கள் கொள்ளையடிச்சிட்டு போனதால் தான் இந்த மின்சார வாரியத்தினுடைய நஷ்டம் வந்திருக்கு. அது பொதுமக்கள் மின்சார கட்டணத்தை குறைவாக செலுத்துகிறார்கள் என்பதால் வந்த நஷ்டம் அல்ல. இந்த நஷ்டம் என்பது இருபத்தி நான்காயிரம் கோடி நஷ்டம் என்பது தனியார்கள் இந்த மின்சார கட்டமைப்பை பயன்படுத்தி வணிகம் செய்வதால் வந்திருக்கக்கூடிய இழப்பு. இந்த இழப்பு என்பது சட்டத்தை மீறி நடக்கிறது. சட்டம் தனியாக இருக்கிறது. சட்டத்தை மீறி நடத்துவதற்கு இந்த ஊழலுக்கு ஒழுங்குமுறை ஆணையம் தினசரி கணக்கில் ஊழலுக்கு ஒத்து போயிருக்கிறார்கள். அப்படி ஒத்து போனதால் தான் நீங்கள் என்னதான் மின்சார கட்டணம் உயர்த்தினாலும், ஐம்பது சதம் உயர்த்தினாலும் கூட அந்த இழப்பு மட்டும் அதே இருபத்தி நாலாயிரம் கோடியாக இருக்கு. மின்சார கட்டணத்தை உயர்த்திய ஒழுங்குமுறை ஆணையம் மின்சாரத்தினுடைய நஷ்டத்திற்கு மின்சார கட்டணத்தை உயர்த்ததா உயர்த்தாததால் தான் இந்த மின்சார இழப்பு வந்தது என்று சொன்ன ஒழுங்குமுறை ஆணையம் மின்சார கட்டணம் இன்றைக்கு நாற்பத்தொம்போது சதத்திற்கு மேல் உயர்த்தப்பட்ட பிறகு கட் அந்த இழப்பு குறைந்திருக்கிறது என்பதை காட்டியிருக்க வேண்டும். அந்த பொறுப்பு அவர்களுக்கு இருக்குது. அதை அவங்க யாருமே ஒன்றும் சொல்லலை, ரொட்டீனாக போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க பாட்டை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. மாநில அரசு இவங்க போட்டிருக்க சட்டம் சரியாக இருக்கா இல்லையா, அவங்க ஒழுங்காக சட்டத்தை கடைபிடிக்கிறாங்களா இல்லையாங்கிறத இந்த மாநில அரசும் அவர்களை கவனிக்கவில்லை. நிறைய முறையீடுகள் செய்துட்டோம். எந்த முறையீடுகளையும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளரோ அல்லது இருக்கக்கூடிய அந்த எரிசக்தி துறை செயலாளரோ அல்லது நிதித்துறை செயலாளரோ அந்த எந்த செயலகமும் மின்ச ஒழுங்குமுறை ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊழலை பற்றி எழுதினால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அதே போல் இந்த த ஊழல் தடுப்பு அதிகாரம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பெட்டிஷன் எழுதியிருக்கோம். அவங்க எதுலேயுமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க உருமா அது மாதிரி ஒரு துறை இருக்கதா இல்லையா, அவங்க என்னென்ன எப்பவும் இந்த பதுங்கி இருந்து பிடிக்கிற வேலையை தான் செய்வாங்க போல இருக்கு. கீழே இருக்கக்கூடிய ஆளுங்க இருக்காங்கன்னா அவங்கள மட்டும்தான் செய்கிறாங்க. மேல் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை இந்த ஊழல் தடுப்பு அதிகாரம், ஊழல் தடுப்பு இயக்குனர் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. ஆக ஒழுங்குமுறை ஆணையம் தினசரி ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த தினசரி ஊழலை ஈடுபட்டதோடு அந்த ஊழலை மறைப்பதற்காக மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு அவர்கள் செய்வது முறையற்று இருக்கிறது என்பதை கவனிக்கவே இல்லை, அதை பற்றி விசாரிக்கவில்லை. அந்த முறைகேட்டை விசாரித்திருந்தால் மாநில அரசு இன்றைக்கு ஐநூற்றி இருபது கோடி ரூபாயை செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் இருந்த மானியம் இன்றைக்கு பதினாறாயிரம் கோடிக்கு உயர்ந்து போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமல்ல, மாநில அரசு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் மின்சார வாரியத்தினுடைய இழப்புக்காக மட்டும் ஐம்பதனாயிரம் கோடி ரூபாயை செலவழித்திருக்கிறார்கள். ஐம்பதனாயிரம் கோடி இழப்புக்காக கொடுத்துருக்காங்க. மின்சார கட்டண மானியமாக ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அப்போது நாலு வருஷத்தில் ஒரு லட்சத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை மாநில அரசு மின்சார வாரியத்தில் மின்சார கட்டணத்திற்காகவும் மின்சார வாரியத்தின் இழப்பீட்டிற்காகவும் கொடுத்துருக்கு. அப்படி என்ன பிரமாதமாக மின்சார வாரியம் பெரிய லாபத்தில் ஓடுதான்னா, மின்சார வாரியத்தினுடைய மொத்த இழப்பு மூணு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி. மூணு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி இழப்பில் இருக்கக்கூடிய மின்சார வாரியம், அரசு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு லட்சம் கோடி இத்தனையும் இருந்தாலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி நாலாயிரம் கோடி நஷ்டத்தை சம்பாதிக்கிறது. இந்த இருபத்தி நாலாயிரம் கோடி நஷ்டம் என்பது தனியாருக்கு போய் சேருகிறது. இதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். என்னென்னா, மூணு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி கடனில் இருக்கக்கூடிய மின்சார வாரியம் தொண்ணூறாயிரம் கோடி கடன் வாங்குவதற்கு இன்னைக்கு டெண்டர் போட்டிருக்காங்க. யாராவது எனக்கு தொண்ணூறாயிரம் கோடி கடனை அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, தமிழ் இந்தியாவில் இருக்குந்தா வாங்கி கொடுத்தாலும் சரி, வெளிநாட்டிலேருந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, எக்ஸ்டர்னல் பாரோயிங், கமர்ஷியல் பாரோயிங். ஆக மின்சார வாரியத்திற்கு கடன் கொடுக்கறதுக்கே யாரும் தயாராக இல்லை போல் இருக்கு. கடன் வாங்குறதுக்கு எங்களுக்கு ஏஜென்சி அப்பாயின்ட் பண்ணுறாங்க. தொள்ளாயிரம் அதாவது தொண்ணூறாயிரம் கோடி தொண்ணூறாயிரம் கோடிக்கு புதுசாக கடன் வாங்க போகிறாங்க இந்த மின்சார வாரியம். தொண்ணூறாயிரம் கோடிக்கு கடன் வாங்குறதுக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஆக இத்தனை பணமும் பொதுமக்கள் பணம். மின்சார வாரியம் என்பது பொதுமக்கள் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது, பொதுமக்கள் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்டது, பொதுமக்களினால் பொதுமக்களுக்கு சொந்தமான சொத்து அது. அந்த சொத்தை கொள்ளையடித்து கொண்டு போகிறார்கள். அதை கேட்பதற்கு கேட்க வேண்டிய ஒழுங்குமுறை ஆணையம் கேட்கவில்லை, மாநில அரசு கேட்கவில்லை, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஊழல் தடுப்பு நிர்வாகி கேட்கவில்லை. ஆக பொதுமக்களாகிய நீங்கள் கேட்டால்தான் இதை தடை நிறுத்த நிறுத்த முடியும். ஐநூற்றி இருபத்தி இருபது கோடி ரூபாய் கொடுக்கிற மாநில அரசு அது சரியான முறையாக செயல்படுத்தப்பட வேண்டும். ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் மாநில அரசு இந்த மின்சார கட்டணத்தை குறைக்கிறதுக்காக கொடுத்தாங்கன்னா இந்த ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் எங்கேருந்து கொடுப்பாங்க? வேறு நலத்திட்டத்திலேருந்து குறைச்சிட்டு தானே கொடுக்க முடியும். வேறு எதிலேயே இருக்கக்கூடிய பணத்தை குறைச்சி தானே இதில் கொடுக்க முடியும். மின்சார கட்டணத்தை குறைச்சிட்டோன்னு சொன்னால் மட்டும் போகாது. இந்த இவங்க கொடுக்கக்கூடிய ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் எப்படி குறைக்கிறாங்கன்னு ஒரு சாதாரண கணக்கு போடலாம் சார். சமீபத்தில் இந்த அந்த மருத்துவத்துறையில் இருக்கிற செவிலியர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினாங்க. பதினெட்டாயிரம் ரூபா தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அதை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க போராட்டம், எங்களை நிரந்தரப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் தேவையில்லாத இந்த மின்சார க இந்த மின்சார மானியம் இப்போ அவங்களுக்கு மட்டும் பங்கு வைக்கிறதா வச்சுக்குவோம். நாற்பத்தி மூணாயிரம் பேருக்கு நீங்கள் பங்கு வச்சீங்கன்னா, தொகுப்பூதியத்தில் இருக்கிறவங்களுக்கு வச்சீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதம் கூட கொடுக்கலாம் சார். அப்போ என்ன ஆகுது? நீங்கள் முறையில்லாமல் கொடுக்கக்கூடிய இந்த ஐநூறு கோடி ரூபாய்ங்கிறது வேறு யாரோ வந்து கட்டணத்தில் குறைச்சலாக வாங்கிக்க வேண்டியிருக்கு, சம்பளம் குறைச்சலாக வாங்க வேண்டியிருக்கு. மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச உயரத்தில் இருக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் வாங்குகிற சம்பளம் எவ்வளோன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு இல்லை சார், ஒரு மாதத்துக்கு. ஒரு மாதத்துக்கு அவங்க வாங்குகிற சம்பளம் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா. அதே நேரத்தில் செவிலியர்கள் இருக்காங்க, அவங்க இந்த போராட்டத்திலேருந்து நாம் சொல்கிறோம், அவங்களுக்கு கிடைக்கிறது பதினெட்டாயிரம் ரூபா.
பதினெட்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு ஒருத்தர் குடும்பம் நடத்தணும்னு சொல்லும்போது இன்னொருத்தர் நாலு லட்சம் ரூபாய் வச்சுட்டு குடும்பம் நடத்தணும்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஐநூற்றி இருபதாயிரம் கோடி ரூபாய் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை தரம் எப்படி உயரும்? அதாவது அரசினுடைய கொள்கை என்ன சொல்லுதுன்னா, குறைஞ்சபட்ச சம்பளம்ங்கிறது ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்திற்கு குறைஞ்சபட்ச சம்பளங்கிறது இருபத்தெட்டாயிரம் கோடி இருக்கணும்னு சொல்லு, இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்கணுங்குது. ஒரு மாதத்துக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஒரு குடும்பம் நடத்த முடியும்னு சொல்லுது. அப்போ அரசாங்கமே பதினெட்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்க. அவங்க பதினெட்டாயிரம் ரூபா கொடுக்குறவங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா கொடுக்கலாம். ஒன்றுமில்லாத பெரிய பெரிய முதலாளியெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறான். அதை பற்றி பத்தாயிரம் தடவை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒழுங்குமுறையான அவங்க கூட ஊழல் நடத்துதான். அதை நீங்கள் தடுத்து நிறுத்தினீங்கன்னா இந்த ஐநூற்றி இருபது கோடி ரூபாயை இந்த உயர்த்தாமல், இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்படாமல் திருப்பி பங்களிக்கப்பட்டால் இந்த நாற்பத்தி மூணாயிரம் குடும்பமும் ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது கிடைக்கும் அவங்களுக்கு. ஆக யாருக்கு போக வேண்டுமோ அவர்களுக்கு இந்த பணம் போக சேரவில்லை. முதலாளிகள், பெருமுதலாளிகளுக்கு இந்த பணம் போகிறது. ஆக ஐம்பது சதம் நாம் அதிகமாக மின்சார கட்டணத்தை கொடுக்குறோம். ஐம்பது சதம் அதிகமாக வந்த மின்சார கட்டணம், அதாவது அஞ்சு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசா இருந்தது, இன்னைக்கு ஏழு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசாக்கு மின்சார விற்பனை வரவு வருது. அத்தனை பணமும் போக எங்கேயோ ஒரு இடத்துல செலவழியுது. அப்போது நம்ம அதிகமாக பணம் கொடுக்குறோம். அந்த பணம் பூரா இந்த தனியார்கள் இந்த மின்சார கட்டமைப்பை பயன்படுத்துகிறவன் கொள்ளையடிச்சிட்டு போகிறான். அப்போது நம்ம எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த முதலாளி கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். இப்போ எப்படி இருக்குது ரிவர்ஸ் ஆர்டர்? மக்கள்கிட்ட இந்த பணத்தை வாங்கி முதலாளிக்கு கொடுக்குற ஒரு சிஸ்டம் தான் இந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்த மின்சார சப்ளை சட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, வலியவனிடமிருந்து வாங்கி எளியவனுக்கு கொடுங்கன்னு சொல்லி தான் மின்சார சட்டத்தை போட்டார். ஆனால் இப்போ என்னன்னா, எளியவர்களிடமிருந்து பணத்தை வாங்கி வலியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற திட்டத்தில் ஒழுங்குமுறை ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் இதை எடுத்து கேள்வி கேட்டால்தான் இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தை ஒழுங்குபடுத்த முடியும். ஒழுங்குமுறை ஆணையம் அல்ல, ஊழல் முறை ஆணையமாக அது இருக்கிறது. அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கு மானியம் கொடுத்து மின்சார கட்டண உயர்வை பற்றிய ஒரு பாதிப்பை தவிர்த்தாலும் அரசு மற்ற நலத்திட்டங்களை குறைத்தோ அல்லது பிறருக்கு போக வேண்டிய சட்டபூர்வமான சம்பளத்தை குறைத்தோ தான் இந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியுமே தவிர வேறு வழியில் நடக்காது. ஆகவே எளிய மக்கள் தான் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆக இந்த மின்சார கட்டண உயர்வு தவறான மின்சார கட்டண உயர்வு. இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு அரசு கொடுக்கக்கூடிய ஐநூற்றி இருபது கோடி ரூபாயும் தவறான வழியில் போய் சேருமே தவிர மக்களுக்கு போய் சேராது, தனியாருக்குத்தான் போய் சேரும் என்பதை இந்த ஊடகவியலாளர்கிற உங்கள் மூலமாக மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கேளுங்க.